Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ நேற்றுக்கு நம்ம தலைவர் படத்தோடைய அந்த ஃபோட்டோ ஷூட் ஸ்டில்ஸ்லாம் வந்து லீக் அவுட் ஆயிருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் லுக்காக ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த போஸ்டர்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா லீக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னாக்கா ஏஆர் முருகதாஸ் டீம் ரொம்பவே வந்து அப்செட் ஆயிருக்காங்க தான் சொல்லுவோம். பட் இருந்தாலுமே வந்து தலைவர் வந்து நாலஞ்சு கெட்டப்ல வந்து எடுத்திருக்காங்க. ஸோ நிறைய வந்து லுக்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அதில் ஒன்று ஃபைனலைஸ் பண்ணி வெகு விரைவிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோடைய அஃபிஷியல் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏஆர் முருகதாஸ் வந்து இப்போ முடிவு பண்ணியிருக்காராம். அநேகமாக படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிற ஏப்ரல் பத்தாம் தேதி அன்னைக்கு இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு நீங்க வெயிட் பண்றீங்க? ஸோ நேத்திக்கு பாத்தீங்கன்னாக்கா யார் வந்து ஓவர் எக்ஸைட்மெண்ட்லாம் அதை ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரியல. கண்டிப்பா வந்து நம்ம அவங்கள வந்து குறை சொல்லக்கூடாது. ஒரு ஃபேனா பார்க்கும்போது அவங்க வந்து அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும், எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்ல அவங்க பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ ஆனா இதுக்கப்புறமேட்டா தயவு செஞ்சு யாரும் அதை பண்ணாதீங்க. ஒன்ஸ் அது லீக் ஆயிடுச்சுன்னா அதை ஸ்டாப் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டம். இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால எல்லாமே ரொம்ப ஸ்பீடா வந்து ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதுக்கப்புறமேட்டா ஏதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கிற ஸ்டில்லா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி ஏதாவது வந்து போட்டோ ஷூட்டா இருக்கட்டும், இந்த ஸ்டில்லாம் தயவு செஞ்சு யாரும் லீக் பண்ணாதீங்க. ஃபேன்ஸ் கிட்ட நான் கேட்டுக்கிறேன். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா ஏன் வந்து நான் லாஸ்ட் வீடியோல வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி டென்ஷனா பேசியிருந்தேன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ என்னன்னா நேத்திக்கு வந்து ரஜினி சார் ரொம்பவே தரம் தாழ்ந்து வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க ஆன்லைன் சோஷியல் மீடியால. ஸோ அதை அந்த லீக் அவுட் ஆன ஸ்டில்ஸை பார்த்து நிறைய பேர் வேற மாதிரி எல்லாம் சித்தரிச்சு பேசியிருந்தாங்க. ஸோ அதுக்கு பாத்தீங்கன்னாக்கா ராமுத்து சினிமா திருநெல்வேலியில இருக்க ஒரு முக்கியமான தேட்டர். ஸோ அவங்க வந்து நேத்திக்கு வந்து ரஜினி சாரோட மாஸ்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், நீங்க வந்து கலாய்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது ட்வீட் வந்து ரஜினி சாரோடைய அந்த மாசான ஒரு ரெக்கார்டை பத்தி, பாக்ஸ் ஆபீஸ்ல அவர் வச்ச பெரிய சாதனைகளை பத்தி, அவர் கடந்து வந்த பாதைகளை பத்தி, இன்னைக்கு வரைக்கும் அவரோட அசைக்க முடியாத மிகப்பெரிய ரெக்கார்ட்ஸை பத்தி எல்லாம் பேசியிருந்தாங்க. ஸோ பக்கம் பக்கமா பாத்தீங்கன்னாக்கா அவரோட வாழ்க்கை வரலாறு அந்த சினிமா கேரியர் ஆரம்பிச்சதுல இருந்து அப்படியே ஃபுல்லா இன்னைக்கு வந்து அந்த பேட்ட படம் வரைக்கும் அவர் பண்ண ரெக்கார்ட்ஸ் எல்லாமே வந்து அக்க அக்கா அப்படியே வந்து சூப்பரா போட்டிருந்தாங்க. அதை படிக்கும் போது நமக்கே வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. ரஜினி சாரோட ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வந்து நமக்கு இப்ப தெரியும், ஆனா பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாலாம் அவர் என்ன மாதிரியான ரெக்கார்ட் எல்லாம் வச்சிருந்தாரு பாக்ஸ் ஆபீஸ்ல அப்படின்றத அவங்க சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி காமிச்சிருந்தாங்க. ஸோ அதை ஸ்கிரீன்ஷாட்ல நீங்க பாத்துருக்கீங்க. ஸோ இந்த விஷயம் தான் வந்து நேத்திக்கு ஆன்லைன் சோஷியல் மீடியால வைரலா ஸ்ப்ரெட் ஆயிருந்தது. ஹேட்டர்ஸ் ஒரு பக்கம் ரஜினி சாரை திட்டி தீர்த்திருந்தாலுமே கூட ஸோ ரஜினி சாரோட அந்த ரெக்கார்டு இன்னைக்கு வரைக்கும் பேசும் அப்படின்றத தெளிவா வந்து அந்த ராம் முத்து சினிமாஸ் வந்து அவங்க புரிய வச்சிருக்காங்க ஹேட்டர்ஸ்க்கெல்லாம். ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ முருகதாஸோடைய இந்த முடிவு சரிதானா? ஏன்னா இப்போ வந்து லீக் அவுட் ஆனதுனால இப்போ இப்போ ஒரு பக்காவான ஒரு போஸ்டரோட இப்போ ரிலீஸ் பண்ண போறாங்க அஃபிஷியல் போஸ்டராகவே. ஸோ எந்த அளவுக்கு நீங்க அதை பாக்குறதுக்கு வெயிட் பண்றீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.